South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays Nale adu namma G T Holidays da. G T Holidays, South India's number one travel.
வணக்கம் மோகன். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. தற்போது இந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் இந்த கனமழையாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக கர்நாடகாவிலிருந்து விடப்படும் உபரி நீரால மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும். ஆனால் தற்போது தமிழகம் மற்றும் கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த இந்த வடகிழக்கு பருவமழையின் காரணமாக நீர்வரத்து என்பது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமும் தற்போது படிப்படியாக உயர்ந்து வருகிறது. நேற்று பொறுத்த வரைக்கும் நூத்தி பனிரெண்டு புள்ளி நாற்பத்தி எட்டு அடியாக இருந்த மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் இன்று காலை அதாவது நூத்தி பதினைந்து புள்ளி பதினெட்டு அடியாக அதிகரித்துள்ளது. அதே போல நீர் இருப்பு எண்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது டிஎம்சி ஆக உள்ளது. அணையில் இருந்து டெல்டா பாசனத்துக்காக பன்னிரெண்டாயிரம் கனஅடி தண்ணீரும், அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு ஐநூறு கனஅடி தண்ணீரும் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடும் உபரி நீரால் தான் மேட்டூர் அணைக்கு பொறுத்த வரைக்கும் நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கும். தற்போது இந்த மழையின் தீவிரம் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது அதிகரித்துள்ளது.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ். குமரிக்கடலில் புதிய